வணக்கம் நண்பர்களே, புறநானூறுக்கான டாப்பிக்கில் TNPSC question தான் நம்ம பார்த்துன்னு வரோம். இதை பார்த்தீங்கன்னா ஜி போப் அவர்களுக்கு தமிழ் மீது பற்று உண்டாவதற்கு காரணமாக இருந்த நூல் அகநானூறு, புறநானூறு, ஐங்குறுநூறு, பரிபாடல். அப்போ ஆன்சர் பார்த்தீங்கன்னா புறநானூறு. அதாவது பார்த்தீங்கன்னா ஜி போப் அவர்களுக்கு தமிழ் மீது பற்று உண்டாவதற்கு காரணமாக இருந்த நூல் எதுன்னு கேட்டால் புறநானூறு. மற்றபடி பார்த்தீங்கன்னா இது ஆப்ஷனை பார்த்தீங்கன்னா அகநானூறுனா என்ன, புறநானூறுனா என்ன, ஐங்குறுநூறுனா என்ன, பரிபாடல்னா நம்ம பார்க்க போகிறோம். அகநானூறு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அகம் சார்ந்த நூல், 400 பாடலை கொண்ட நூல் இந்த நூல். சரிதானா? நெடுந்தொகை என்று அழைக்கப்படுகிற நூல் இந்த நூல் 400 பாடலை கொண்டது. தொகுத்தவர் வந்து அதனோட அடிவரை பார்த்தா 13 to 31. தொகுத்தவர் பார்த்தீங்கன்னா உருத்திர சன்மனார். ஆனால் தொகுப்பித்தவர் அப்படின்னு உக்கிர பெருவழுதி, பாண்டியன் உக்கிர பெருவழுதி. அதான் வந்து அகநானூறுக்கான எக்ஸ்பிளனேஷன். ஆசிரியர் பாவலாக இயற்றப்பட்ட நூல் இந்த நூல். என்ன நெடுந்தொகை என்று அழைக்கப்படுகிற நூல் இது வந்து அகநானூறு. இதே வந்து புறநானூறும் பார்த்தீங்கன்னா 400 பாடலை கொண்டது. ஆசிரியர் பாவலான நூல், புறத்திணை சார்ந்த நூல் தான். புறம், புறப்பாட்டு, புறம் 400 என்றெல்லாம் அழைக்கப்படுகிறது. தமிழ் கருவூலம் அப்படியெல்லாம் அழைக்கப்படுகிறது. அப்புறம் தமிழ் பெட்டகம் என்னமோன்னு சொல்லுவாங்க, அது ஒன்று இருக்குது. ஓகேவா? இதுக்கான புறநானூறை தொகுத்தவர் தொகுப்பித்தவர் ரெண்டு பேர் பேருமே வந்து தெரியல. ஓகேவா? அதுக்கப்புறம் வந்து ஐங்குறுநூறு. இது 500 நூல்களை கொண்டது. இதுவும் வந்து அகஞ்சார்ந்த நூல் தான், ஆசிரியப்பால் இயற்றப்பட்டது தான். இதனோட அடியெல்லாம் பார்த்தா 3 to 6, 3 to 6. இது வந்து தொகுத்தவர் யாரு? இதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். கூடலூர் கிழார். ஐங்குறுநூறை தொகுத்தவர் யாருங்கன்னா கூடலூர் கிழார். 500 வயசு ஆகி பார்த்தீங்கன்னா கிழவன் தானே, அந்த கிழவர் அதான் அதை ஞாபகம் வச்சுங்க. தொகுப்பித்தவர் பார்த்தா யானை கச்சை மாந்தரஞ்சேரல் இரும்பொறை. இது ஒரே நேம் அப்படியே, யானை கச்சை மாந்தரஞ்சேரல் இரும்பொறை அப்படியே ஒரே நேம் தான், ஒரே நபர் அவர். அந்த கேப் இல்லைனால நான் மடக்கி மடக்கி எழுதிக்கிறேன். சரிதானே? ஐங்குறுநூறு. பரிபாடல் எழுதியால பரிபாடல் பார்த்தீங்கன்னா இது வந்து அகம்புறம் சார்ந்த ரெண்டுமே சார்ந்த நூல். இந்த நூல் 70 பாடலை கொண்டது. ஆனால் நமக்கு கிடைச்சது 24 பாடல் தான் நம்மளுக்கு கிடைச்சிருக்கோம். இதை எத்தனை புலவர் ஏற்றுக்கிறாங்கன்னா 13 புலவர்கள் தான் ஏற்றுக்கிறாங்க. ஓங்கு பரிபாடல் என்று அழைக்கப்படுகிறது அதனோட பேர். ஓகேவா?
அவ்வளோதான். ஓகேவா? இதுதான் அதுக்கான எக்ஸ்பிளனேஷன். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். Thank you. பொன்னும் துகிரும் முத்தும் மன்னிய தொடரில் உள்ள துகிர் என்பதன் பொருள் என்ன? இதுதான் கொஸ்டின். ஆப்ஷன் பாருங்க. மாணிக்கம், மரகதம், ரத்தினம், பவளம் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. துகிர் அப்படின்னா என்ன பொருள் அப்படின்னா பவளம். இதான் வந்து இதுக்கான ஆன்சர். இந்த லைனை பாருங்க. பொன்னும் துகிரும் முத்தும் மன்னிய. இந்த லைன்ல வந்து பொண்ணுனா பொண்ணை குறிக்குது, துகிர்னா பவளத்தை குறிக்குதா, முத்துனா முத்துக்களை குறிக்குது. இது எல்லாமே அந்த அர்த்தம் பொருளை தெரிஞ்சு வச்சுக்கணும். இப்போ இதான் அதுக்கான அர்த்தம். புரியுதா? ஒவ்வொரு வேர்டுக்கும் ஒவ்வொரு ஒவ்வொரு அர்த்தம் இருக்குது. மாணிக்கனா மணியனு கீழே வரும், அது வந்து மாணிக்கம் வருதா. மரகதம் இதில் வரவே வராது, ரத்தினம் இதில் வராது, பவளம் மட்டும் தான் வரும். பொண்ணுனா பொண்ணு நகை தெரியுதுல அந்த நகை, தூக்கிட்டுனா பவளம், அதுக்கு ஆன்சர் தெரிஞ்சது. முத்துனா முத்து, அதான் அந்த முத்துக்கள், அவ்வளோதான். அது அடுத்த லைன் ஒன்று இருக்குது, அதில் மாணிக்கெல்லாம் வரும். ஓகேயா? அது நமக்கு தேவையில்லை. இது மட்டும் இதுக்கான ஆன்சர் இதுதான். சரிதானா? Thank you. புறநானூறு topic கீழே வர TNPSC question தான் நம்ம பார்க்குறோம். 9 நாழி உடுப்பவை இரண்டு என்று பாடிய புறநானூற்று புலவர் யார் அப்படின்னு தான் நம்ம கேட்குறாங்க கொஸ்டின். அதாவது இந்த லைன் வந்து புறநானூறு அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் இந்த லைனை பாடினவர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. 9 நாழி உடுப்பவை இரண்டு அப்படின்னு இந்த லைனை பாடினவர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. ஆப்ஷனை பாருங்க. மதுரை கணக்காயனார் மகனார் நக்கீரனார், கணியன் பூங்குன்றனார், நரிவரி உத்தலையார், ஔவையார். அப்போ எல்லா ஆப்ஷனுமே பாருங்க, எல்லா ஆப்ஷனுமே புறநானூறு பாடல் ஏறினவங்க தான் இருக்கிறாங்க. அப்போ நம்ம கன்ஃபியூஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. ஓகேவா? அப்போ லைன் தெரிஞ்சிருந்தால் மட்டும்தான் நம்மளால் இதை கரெக்டாக ஆன்சர் பண்ண முடியும். ஏன்னா நக்கீரனாரும் புறநானூறு எழுதுகிறாரு, கணியன் பூங்குன்றனாரும் புறநானூறு லைன் எழுதுகிறாரு, நரிவரி உத்தலையாரும் புறநானூறு பாடல் எழுதுகிறாரு, ஔவையாரும் புறநானூறு பாடல் எழுதுகிறாங்க. அப்போ எல்லாருமே என்ன பண்ணிக்கிறாங்க, புறநானூறு பாடல் எழுதிக்கிறாங்க. அப்போ நமக்கு என்ன தெரியாது, இப்போ யாருன்னு கரெக்டாக அந்த லைன் யார் எழுதினா தெரிஞ்சால் தான் நம்ம இதுக்கான ஆன்சர் பண்ண முடியும். அப்போ இது யார் எழுதினா கேட்டோம்னா நக்கீரனார் தான் எழுதினாரு. அப்போ 9 நாழி உடுப்பு இரண்டு என்ற லைனை எழுதுனது யாருன்னா நக்கீரனார் தான். அது புறநானூற்று பாடல் தான். சரிதானா? இப்போ இதுக்கு பார்த்தீங்கன்னா தென்கடல் வளாகம் புதுமையின்றி அப்படின்னு ஒரு லைன் ஸ்டார்ட் ஆகும். நம்ம ஸ்கூல் புக்கில் இருக்குது. அந்த புக்கில் இருக்கிற பாட்டு தான் அந்த நக்கீரர் எழுதியிருப்பார், அந்த பாட்டு எழுதியிருப்பாங்க. அந்த பாட்டுலேருந்து வர இடையில்பட்ட லைன் தான் இந்த லைன். ஓகேவா? கணியன் பூங்குன்றான் யாதும் ஊரே யாவரும் கேளீர் அப்படின்ற ஒரு லைன் எழுதியிருப்பாங்க. அதுவும் புறநானூறு வருதுல்ல, அது கணியன் பூங்குன்றான் எழுதுனது. நரிவரி உத்தலையார் இவரை பார்த்தீங்கன்னா இப்போ பல்சாண்டே பல்சாண்டே இவர் தான் இருப்பாங்க. ஆமாம், நதிவரி உத்தாருன்னா ஆமாம் பல்சாண்டே பல்சாண்டே இவர் தான் இருப்பார், நதிவரி உத்தார் தான் இருப்பார். அதுக்கப்புறம் ஔவையார் வந்து பார்த்தீங்கன்னா நாடாக ஒன்றோ காடாக ஒன்றோ அப்படின்னு ஒரு லைன் இருக்குல்ல, அந்த பாடல் வந்து இந்த ஔவையார் தான். அது ஸ்கூல், நான் சொன்னது எல்லாமே ஸ்கூல் புக்கில் இருக்கிற பாட்டு தான். எல்லாரும் அவங்கவுங்க ஒரு ஒரு பாடல் எழுதிப்பாங்க. சரிதானே? ஓகே. புறநானூறுனா தெரியல உங்களுக்கு. 400 பாடலை கொண்டது, ஆசிரியர் பாவலால் இயற்றப்பட்டது, புறத்திணை சார்ந்த நூல், புறம் புறப்பாட்டு தமிழ் கருவூலம் என்ற வேறு பெயரில் அழைக்கப்படுகிறது. தொகுத்தவர் தொகுப்பித்தவர் யாருன்னு தெரியல. இதான் வந்து புறநானூறுக்கான டீட்டெயில். இதெல்லாம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஒவ்வொரு லைன் எதுக்குன்னு நினைக்காதீங்க. இதெல்லாம் வந்து கொஸ்டின் கேட்குறாங்க, இப்போ எல்லாமே கொஸ்டின் கேட்குறாங்க, எல்லாம் தெரிஞ்சு வச்சுங்க எல்லாத்தையுமே. ஓகேவா? Thank you. Next கொஸ்டினில் பார்க்கலாம். புறநானூற்று கீழே வர டாபிக் கீழே வர TNPSC question நம்ம பார்க்குறோம். புல்லொரு புன்கண் தீர்த்தோன் இவ்வடியில் இடம்பெறும் பறவையினை தேர்ந்தெடுக்க. அதாவது இந்த லைன் யார் எழுதுன்னு கேட்கல, இல்லை எந்த நூலில் வருதுன்னு கேட்கல. ஆனால் என்ன சொல்கிறாங்க, இந்த லைனில் ஒரு பறவையோட பேர் இருக்குது, அந்த பறவை என்ன பறவை அப்படின்னு தான் கேட்குறாங்க கொஸ்டின். ஓகேவா? இந்த லைன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சோழ மன்னன் வந்து ஒரு பறவைக்கு துன்பம் ஏற்பட்டதால அவன் ஆமாம் அவன் மகனுக்கே தண்டனை தருவார் ஒரு சோழ மன்னன். ஓகே, அது வந்து அதெல்லாம் நமக்கு தேவையில்ல, அதெல்லாம் தேவையில்ல. அதை தான் அந்த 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 மாதிரி சிறப்பு வாய்ந்த சோழ நாடு அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் வர வர அந்த லைன் தான் இது, புல்லொரு புன்கண் தீர்த்தோன். ஓகேவா? இதில் யார் பேர் வராங்கன்னா ஆப்ஷனை பாருங்க, காகம், கிளி, புறா, ஆந்தை, இந்த ஆப்ஷன் கொடுத்துறாங்க. ஆனால் இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா புறா தான் இதுக்கான ஆன்சர். புறாவின் துன்பத்தை தீர்த்த சோழ மன்னன் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த அந்த பாட்டுக்கான அந்த லைனுக்கான அர்த்தம் தான் இதான் புறா. ஓகேவா? Okay, thank you. இது ஜஸ்ட் இது மட்டும் தெரிஞ்சுங்க, மற்றபடி எதுவும் தேவையில்லை இதில். ஓகேவா? Thank you. புறநானூறு topic இருக்கிற TNPSC question தான் நம்ம பார்க்குறோம். பின்வரும் நூல்களுள் பொருளால் மாறுபட்ட நூல் எது அப்படின்னு கேட்குறாங்க. ஆப்ஷன் வச்சா நம்ம இதை சொல்ல முடியும். பாருங்க, நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, புறநானூறு. அப்போ கொஸ்டினை பாருங்க, பின்வரும் நூல்களுள் பொருளால் மாறுபட்ட நூல். அப்போ அவங்க என்ன சொல்லிடுறாங்க, பொருளால் மாறுபட்ட நூல் தான் சொல்றாங்க. அப்போ இதில் வச்சு பார்த்தீங்கன்னா நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, புறநானூறு. அப்போ இது எல்லாமே எதை குறிக்குது? எட்டு தொகை நூலை தான் குறிக்குது. எதை குறிக்குது? எட்டு தொகை நூல் தான் குறிக்குது. அப்போ எட்டு தொகை நூலில் வந்து பார்த்தீங்கன்னா பொருளால் மாறுபட்டது எது அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ பாருங்கன்னா புறநானூறும் பதிற்று பத்து, புறநானூறு பதிற்று பத்து ரெண்டும் எதை குறிக்குது? புறப்பொருளை பற்றி குறிக்குது. புறநானூறும் பதிற்று பத்து எதை பற்றி குறிக்குது? புறத்திணை பற்றி குறிக்குது. அதே வந்து பரிபாடல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எதை பற்றி குறிக்குது? அகமும் புறமும் சார்ந்தது. அகமும் புறமும் ரெண்டுத்துமே சார்ந்தது இந்த நூல். அகமும் புறமும் ரெண்டுமே சார்ந்தது புறநானூறு. அப்போ மீதி இருக்கிற நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, அகநானூறு, இதெல்லாம் எதை சார்ந்ததுன்னா அகத்தை சார்ந்த நூல். அப்போ இதில் டிஃப்ரெண்டாக எது இருக்குது? புறநானூறு மட்டும் தான் இருக்குது. அப்போ இதுதான் ஆன்சர் நம்மளுக்கு. புரியுங்களா சொல்றது? அப்போ புறநானூறு வந்து புறத்தை சார்ந்த நூல், மீதெல்லாம் அகத்தை சார்ந்த நூல். நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு இதெல்லாம் வந்து எதை சார்ந்த, கலித்தொகை இதெல்லாம் வந்து அகத்தை சார்ந்த நூல். புரியுதுங்களா? அதனால தான் இது வேறுபடுது. அதை வச்சு இதுக்கு ஆன்சர் சொல்லணும். ஓகேவா? Thank you. புறநானூறு topic கீழே வர TNPSC question தான் நம்ம பார்த்துருக்குறோம். ஓகேவா? புறநானூற்றின் கண் உள்ள துறைகள் அப்படி தான் கொஸ்டினை கொடுத்துக்கிறாங்க. எத்தனை அப்படிங்கிறாங்க. புறநானூற்றின் கண் உள்ள துறைகள் எத்தனை? ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா 65, 55, 60, 63. இதான் ஆப்ஷன் கொடுத்துறாங்க. இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா 65. ஓல்டு புக்கு தான் இது. ஓகேவா? 11 திணை 65 துறைகள் இருக்குது. அதாவது புறநானூற்றில் எத்தனை திணை இருக்குது? 11 திணை இருக்குது, 65 துறைகள் இருக்குது. ஃபர்ஸ்ட் இதை தெரிஞ்சுங்க. புறநானூறு நூலை பற்றி நான் ஏற்கனவே நிறைய பார்த்துருப்பீங்க. 400 பாடலை கொண்டது, ஆசிரியர் பாடல் இயற்றப்பட்டது, புறத்திணை சார்ந்த நூல், புறப்பாட்டு என்று அழைக்கப்படுகிறது, தமிழ் கருவூலம் என்று அழைக்கப்படுகிறது, தமிழ் பெட்டகம் என்று அது அந்த லைன் டப்புன்ட்டு வரல. ஓகே, புறம் என்றும் அழைக்கப்படுகிறது. தொகுத்தவர் தொகுப்பித்தவர் யாருன்னு தெரியல புறநானூருக்கு. அது இல்லாமல் புறநானூரில் எதை பற்றி பேசப்படுது அப்படின்னா மன்னருடைய வீரம், கொடை, ஆட்சி சிறப்பு, அவங்களுடைய வாழ்க்கை முறை, அந்த மாதிரி மெத்தடுன்னு சொல்லுது. ஓகேவா? அந்த மன்னரை பற்றியும் சொல்லப்படுது. அதே போல் மக்கள் பார்த்தா அவங்க மக்கள் எப்படி வாழ்ந்தாங்க, அவங்களோட நாகரிகம், பண்பாடு, வளர்ச்சி, பொருளாதாரம், அந்த மாதிரி விஷயத்தையும் பற்றியும், வாழ்வியல் முறைகள் அந்த மாதிரி விஷயத்தை பற்றியும் நம்மளுக்கு சொல்லப்படுது. வாழ்வியல் முறைகள் எப்படிலாம் இருந்தது அப்படின்றத பற்றி சொல்லப்படுது புறநானூறு தான். ஓகேவா? இந்த நூலை முத முதல்ல பதிப்பு வச்சிருக்காருன்னா 1894 உவேசா அவர்கள் தான் பதிப்பு வச்சிருப்பார். எக்ஸ்ட்ரா பாயிண்ட் ரொம்ப தெரிஞ்சுங்க. இது 11th புக்கில் இருக்கும். இது எல்லாமே 11th புக்கில் வர்றது தான் இது எல்லாமே. ஓகே, 11 திணை 65 துறைகள். 1894 உவேசா வந்து முத முதல்ல புறநானூற்றை பதிப்பிச்சிருப்பார். அப்போ முத முதல்ல பதிப்பிச்சது யாருன்னு கேட்டாங்கன்னா உவேசா தான். எந்த ஆண்டுங்கன்னா 1894. ஓகேவா? Thank you. Next கொஸ்டினை பார்க்கலாம். புறநானூறு டாபிக் வர TNPSC question தான் நம்ம பார்க்குறோம். கூற்று 1, கடலுள் மாய்ந்த இளம்பெருவழுதி என்ற புலவர் கடற்செலவு ஒன்றில் இறந்து போனார். அதாவது கடலுள் மாய்ந்த இளம்வழுதி என்ற ஒரு ஒரு நபர் கடல் செலவு அப்படின்னா கடல் வழியாக பயணம் பண்ண, செலவுனா பயணம்னு அர்த்தம். ஒருத்தவங்க வழின்னு இருக்கும், ஒரு இடத்துல பொருள், ஒரு இடத்துல பயணம், எல்லாம் ஒன்று தான். கடல் செலவு ஒன்றில் இறந்து போனார் அப்படின்னு ஒரு கூற்று. ரெண்டாவது கூற்று 2, இவர் புறநானூற்றில் ஒரு பாடலையும் பரிபாடலில் ஒரு பாடலையும் இயற்றியுள்ளார். அப்போ புறநானூரில் ஒரு பாடல் எழுதுகிறார், பரிபாடலில் ஒரு பாடல் எழுதுகிறார். இப்போ இந்த இரண்டு கூற்றும் சரியா தவறா அப்படின்னு கேட்டுக்கிறாங்க. ஆப்ஷனை பாருங்க. ஆப்ஷன் 1, கூற்று இரண்டும் சரி, கூற்று 1 சரி, கூற்று இரண்டும் சரி, கூற்று இரண்டும் தவறு அப்படின்னு கேட்டுறாங்க. ஓகேவா? இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஆன்சர் பார்த்தா கூற்று இரண்டுமே சரிதான். கூற்று 1 கூற்று 2 ரெண்டுமே வந்து சரி. இளம்பெருவழுதி என்ற ஒரு ஒரு புலவர் வந்து பார்த்தீங்கன்னா புறநானூறு பாடல் எழுதுகிறாரு.
ஓகேவா? அவர் வந்து கடலில் பயணம் பண்ணிருக்கும் போது அவர் இறந்து போனதுனால தான் அவருக்கு பேரே வந்து கடலூர் மாய்ந்த இளம்பெருவழுதி அப்படின்னு பேர் வந்திருக்கு. ஓகே, இளம்பெருவழுதி அப்படின்னு அந்த பேர் வர்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தா, இளம் வயதிலே வந்து பாடல் இயற்றவும் நல்ல குணங்கள் நிறைந்த புலவராகவும் இருந்ததுனால இவருக்கு இளம்பெருவழுதி அப்படின்னு பேர் வந்துருக்குது. அவர் கடலில் பயணம் போயிருக்கும்போது இறந்ததுனால கடலூர் மாய்ந்த இளம்பெருவழுதி அப்படின்னு பேர் அப்படியே ஆடாகி அந்த பேர் வந்திருக்கு அவருக்கு. ஓகேவா? இவர் வந்து புறநானூற்றில் ஒரே ஒரு பாடல் தான் எழுதுகிறார். புறநானூறுலன்ற நூலில் ஒரே ஒரு பாடல் தான் எழுதுகிறாரு. அதே போல் பரிபாடலையும் ஒரே ஒரு பாடல் தான் எழுதுகிறார். புறநானூறு வந்து புறத்திணை சார்ந்த நூல், பரிபாடல் வந்து அகமும் புறமும் சார்ந்த நூல். ரெண்டுத்துலையுமே ஒவ்வொரு பாடல் தான் எழுதுகிறார். ரெண்டே பாடல் தான் மொத்தம் எழுதுகிறாரு. ஆனால் இறந்து போயிட்டு இருக்கிறாரு. இதுதான் இதுக்கான கூற்று. எல்லாமே முக்கியம். கூற்று படிக்கும்போது, இதுக்கு படிக்கும்போது கூற்று வந்து மறுபடியும் கொஸ்டினாகவே வரலாம் உங்களுக்கு. இளம்பெருவழுதி புறநானூரில் எத்தனை பாடலை ஏற்றினாரு? ஒரு பாடலை ஏற்றினாரு. இளம்பெருவழுதி பரிபாடல் எத்தனை பாடலை ஏற்றினாரு? ஒரு பாடலை ஏற்றினாரு. இப்படியும் கொஸ்டின் வரலாம் நம்மளுக்கு. ஓகே, கொஸ்டினே தான் அப்படியே தான் வரும். ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் எதுக்கு படிக்கணும்னா எப்படியெல்லாம் கொஸ்டின் ஃபார்ம் பண்ணுறாங்க, அதுலேருந்து எப்படி கொஸ்டின் ஃபார்ம் பண்ணி வரலாம்னு உங்களுக்கே தெரியும். இப்போ ஒரு கொஸ்டின் பார்த்தீங்க, புறநானூற்றில் எத்தனை துறைகள் இருக்குன்னு கேட்டாங்க ஒரு கொஸ்டின், 65 துறை. புறநானூற்றில் எத்தனை திணை இருக்குதுன்னு அடுத்த கொஸ்டின் அப்படி இருக்குது, 11 திணை. அப்போ ரெண்டு கொஸ்டினுமே ஒரே கொஸ்டினை ரெண்டு பார்த்தோம். அதே போல் கொஸ்டினாகவும் ரெண்டும் கேட்டுறாங்க பாருங்கள். அப்போ நீங்கள் இதே வந்து நிறைய கொஸ்டின் ஃபார்ம் பண்ணி பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். அடுத்து ஆப்ஷனை ஃபுல்லாக தெரிஞ்சு வச்சுக்கணும். எல்லா ஆப்ஷனும் தெரிஞ்சால் தான் உங்களுக்கு அது ஆப்ஷன் எல்லாமே தெரிஞ்சு வச்சுக்கணும். அப்போ தான் உங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? Thank you. அதியமானின் தூதராக அவ்வை சென்றதை கூறும் நூல் எந்த நூல் அப்படின்னு கொஸ்டின் கேட்குறாங்க. பதிற்றுப்பத்து, பரிபாடல், புறநானூறு, ஆத்திச்சூடி. இதான் அதுக்கான ஆப்ஷன். அது சொல்லப்பட்ட நூல் எதுனா புறநானூறு தான் சொல்லப்பட்டிருக்கும். அதியமானின் தூதராக அவ்வை சென்றதை கூறும் நூல் எந்த நூல்? புறநானூறு. யார்கிட்ட சென்றுக்கிறாங்க அப்படின்னா தொண்டைமானிடம் தான் சென்றுக்கிறாங்க. யாரு? ஔவையார் வந்து தொண்டைமானிடம் தான் தூது போயிருப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதியமானுக்காக போயிருப்பாங்க. போருக்காக தான் போர் புரியுத போய் சமாதானப்படுத்துவாங்க. சமாதானப்படுத்தினால அதியமானோட பெருமை சொல்லி அதோடைய போரை ஸ்டாப் பண்ணுவாங்க, போர் நடக்காமல் நிறுத்துவாங்க. அதே போல் இன்னும் நிறைய பேருக்கு தூது போய்க்கிறாங்க. யார்? ஔவையார் அவர்களுக்கு போய்க்கிறாங்க. ஓகேவா? அதியமானுடைய அவைக்கள புலவராக தான் அந்த ஔவையார். அதியமானுக்கிட்ட நெல்லிக்கனியை பெற்றவங்க, அரிய நெல்லிக்கனியை பெற்றவங்க தான் ஔவையார். நெல்லிக்கனி அவரே தந்துருவார். நாம் இறந்தாலும் பரவாயில்ல, ஔவை பாட்டி வந்து இறக்கக்கூடாது, தமிழ் சாகக்கூடாது, இன்னும் சிறு சிறப்பாக வளரணும், அதனால அவை நீர் வாழணுன்றதுக்காக அந்த அரிய நெல்லிக்கனியை வந்து ஔவையார்கிட்ட கொடுப்பாங்க. யார்? அதியமான் வந்து கொடுப்பார். ஓகேவா? அந்த அளவுக்கு ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு புலவர் ஔவையார். அது அதிகமானுக்காக தூது சென்றிருப்பாங்க. அதை பற்றி போகிற நூல் எதுன்னு கேட்டால் புறநானூறு. ஓகேவா? Thank you. புறநானூறு topic கீழே வர TNPSC question 2012 2014 வரைக்கும் இருக்கிற TNPSC full question எல்லாத்தையும் பார்க்குறோம். ரிப்பீட்டட் கொஸ்டின் மட்டும் தான் விட்டுருப்பேன், மற்றபடி எல்லாமே பார்க்கலாம். ஓகேவா? பாடலில் வரும் திணையை கண்டுபிடி. பாடலில் வரும் திணையை கண்டுபிடி. வானுக்கும் வடினின் மதில் மல்லல் மூதூர் வயவேந்து. இந்த பாடல் வந்து எந்த திணையால் எழுதப்பட்டிருக்கு அப்படின்னு கேட்டுக்கிறாங்க. எந்த திணையில எழுதப்பட்டிருக்கு அப்படின்னு கேட்டுக்கிறாங்க. இதில் பாடான் திணை, பொதுவியல் திணை, வாகை திணை, தும்பத்திணை அப்படின்னு 4 ஆப்ஷன் கொடுத்துறாங்க. இந்த பாடல் வந்து எந்த திணை எழுதப்பட்டிருக்குன்னா பொதுவியல் திணை தான் எழுதப்பட்டிருக்கு. எந்த திணை எழுதப்பட்டிருக்கு? பொதுவியல் திணை தான் வந்து எழுதப்பட்டிருக்கும். இந்த பொதுவியல் திணை தான் எழுதப்பட்டிருக்கும். ஆமாம், கரெக்டு தான். ஓகே, பொதுவியல் திணை தான் எழுதப்பட்டிருக்கும். இப்போ பாருங்க, இந்த பாடலை எழுதினவர் யாருன்னு கேட்டீங்கன்னா குடப்புலவினார் தான் எழுதியிருப்பார். யார் எழுதியிருப்பாரு? குடப்புலவினார் அப்படின்றவர் தான் எழுதியிருப்பாரு. குடப்புலவினார் தான் எழுதியிருப்பார் இந்த பாட்டில். இந்த பாடல் வந்து பார்த்தீங்கன்னா புறநானூறு சார்ந்த நூல் தான் இந்த பாடல், புறநானூறு சார்ந்த நூல். இப்போ வந்து வெச்சி, கரந்தை, வஞ்சி, காஞ்சி, நொச்சி, உருணை, தும்பை, வாகை, பாடான், கைக்கிளை, பெருந்திணை, ஒருதலை அப்படின்னு வருது இல்ல? இதெல்லாம் வந்து திணையை சார்ந்த நூல். அதெல்லாம் திணை. அப்போ ஒவ்வொன்றுத்துக்கும் ஒன்று. வெச்சி கரந்தனா, வெச்சினா ஆணையரை கவர செல்ல போகும்போது அந்த பூவை சூடி போவாங்க. வச்சு கரந்தேனா மீட்டுன்னு வர்றதுக்கு மறுபடியும் அந்த ஆணையரை மீட்டுன்னு வர்றதுக்கு அந்த பூவை கரந்தை பூவை சூடி போவாங்க. அந்த மாதிரி ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொன்று இருக்குது இல்லை? அப்போ பாடாந்திணைனா வெற்றி பெற்றவங்களை வச்சு பாடுறது தான் அந்த பாடாந்திணை. வெற்றி பெற்ற யார் இப்போ போரில் வெற்றி பெற்றுவாங்க அந்த மன்னனை பற்றி பாடுறது தான் பாடாந்திணை. பொதுவில் திணைனா வெற்றி முதல் இந்த வெச்சி, கரந்தை, வஞ்சி, காஞ்சி, நொச்சி, உருணை, தும்பை, வாகை, பாடான், பாடான் வரைக்கும் வருதுல்ல, அது வரைக்கும் தான். ஆமாம், அது வரைக்கும் வர்றதுல அது இல்லாமல் இதில் குறிப்பிடப்படாமல் இருக்கிறது வரையும் மீதி வரதான் பொதுவில் திணை. இந்த திணையெல்லாம் குறிப்பிடப்படாமல் இருக்கிறது அந்த பொதுவில் திணை சொல்லப்படும். அதுதான் இந்த பொதுவில் திணை. அதை வச்சு தான் அந்த பாட்டு எழுதிக்கிறாங்க. ஓகேவா? வாகைனா வெற்றி பெற்றவங்களை வாகை சொல்கிறாங்கல்ல, அதை வச்சு பாடுறது. தும்பை திணைனா யார் பெரிய ஆள் அப்படின்னு சொல்லி நேர் நேராக மன்னர்கள் ரெண்டு பேரும் போருக்கு போகிறாங்களா, அதை பற்றி சொல்லி தும்பை திணை. அதே போல் அந்த பூவை சொல்லி தான் போய் போவாங்க, போருக்கு போவாங்க அப்படின்றது தான் அந்த திணையை வந்து எல்லாமே குறிப்பிடும். சரிதானா? இப்போ இந்த வானுக்கும் வடிநிலையும் அது வந்து ஒரு மழை பெய்யுது, அதுக்கப்புறம் பயிர் விளையுது, அப்புறம் சாப்பாடு போடுறது, ஓகே, அதுக்கு நிலமும் நீரும் தேவை. அப்படி பற்றி ஒரு பொதுவான விஷயத்தை பற்றி சொல்லப்பட்டதான் ஒரு மன்னனுக்கு சொல்கிற மாதிரி இந்த பாடல் இருக்கும். இந்த பாடல் வந்து பொதுவில் திணை எழுதப்பட்டிருக்கு. இது குடப்புழுவினால் தான் எழுதினாலும் சொல்லப்படுது. ஓகேவா? இதான் அதுக்கான எக்ஸ்பிளனேஷன், வேறு எதுவும் தேவையில்லை. நீங்கள் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டினில் வந்து திணை எந்த திணையில் எழுதப்பட்டுறாங்க அப்படின்ற கொஸ்டின் கேட்குறாங்க. அப்போ அதுவும் நமக்கு தெரிஞ்சு வச்சுக்கணும். புரியுதுங்களா?
Okay, thank you. Question பார்க்கலாமா? ஈயன இரத்தல் இழிதன்று அதன் எதிர் ஈயேன் என்றால் அதனினும் இழிந்தன்று. சரியான ஒரு சூப்பர் லைன் இந்த லைனு. சரி பார்ப்போம். கூற்று ஒன்று பாடியவர், இப்பாடலை பாடியவர் யாருன்னா கழுதின் யானையார் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. கூற்று இரண்டு வந்து இப்பாடலில் புகழப்படும் புலவர் வள்ளல் பாரி அப்படின்னு சொல்றாங்க. ஆப்ஷன் பாருங்க. கூற்று இரண்டும் சரி, கூற்று இரண்டு சரி, கூற்று ஒன்று சரி, கூற்று இரண்டும் தவறு. இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா கூற்று ஒன்று மட்டும்தான் சரி. என்ன ஆன்சர்? இதான் கூற்று ஒன்று மட்டும்தான் சரி. ஓகேவா? ஈயன இரத்தல் இழிந்தன்று அதன் எதிர். ஒருத்தன் வந்து பிச்சை கேட்குறாங்க நம்மக்கிட்ட, ஓகே, அதுவே ஒரு இழிவான செயல் தானே. ஈயன் இரத்தல் இழிந்தன்று அதன் எதிர் ஈயன் என்றால் அதனே இழிந்தது. நானே பிச்சைக்கார லெவல் தான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க தெரியுமா? அவங்க லெவலில் ஏற்ப அவங்க லெவலில் நம்ம இறங்கி சொல்லுவாங்க தெரியுமா? அந்த மாதிரி சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்றதான் இந்த லைன். சரியான லைன். இது யார் எழுதுனா கழுதின் யானையார் தான் எழுதுகிறார். அதான் ஃபர்ஸ்ட் கூட்டு மட்டும் ரைட்டுன்னு சொல்றாங்க. ரெண்டாவது கூட்டு வந்து இப்பாடலே புகழப்படும் புலவர் வள்ளல் பாரின்னு சொல்றாங்க. அப்படி கிடையாது, வள்ளல் பாரி, வள்ளல் பாரி கிடையாது. இது யாருங்கன்னா வல்வில் ஓரியிடம் வந்து தான் கேட்டிருப்பார். அந்த பாட்டு பாடி சொல்லியிருப்பார். ஈயன இறத்த இழிந்தன்று. ஓகே, நாம் வந்து இறந்து கேட்கறது பிச்சை ஒரு இழிவான செயல் தான். ஆனால் மன்னர் வந்து என்ன சொல்லக்கூடாது, நானே உங்க நிலைமை தான் இருக்கிறேன் அப்படின்னு வந்து திருப்பி சொல்லக்கூடாது. அவர் வந்து நம்ம என்ன பண்ண வாரி கொடுக்கணும், இருக்கிறவங்க என்ன பண்ண வாரி தரணும் அப்படின்னு சொல்லதான் இந்த கொடுக்க அந்த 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 பாட்டுக்கான அர்த்தம். சரியான லைன், சூப்பர் லைன். இந்த லைன் ரொம்ப புரிஞ்சு எனக்கு புரிய தெரியல, அப்புறமா தான் புரிஞ்சு. ஈயன இரத்தல் இழிந்தென்று அதன் எதிர், நம்ம எதிர்க்க நிற்கிறவங்க ஈயன் என்றால் அதனே இழிந்து, அவங்க ஈயன் என்றால் புரியுதுங்களா? அப்படி வந்து அவங்க ஈயன், ஈயனா அவங்க பிச்சை நிலைமை தானே, அந்த மாதிரி தான் புரியுதா? ஏன்னா பிச்சை நம்ம கேட்குறோம், இது மன்னனை வச்சு சொல்லப்பட்டிருக்கு, இது ஒரு சாதாரண மனிதன் கேட்குறோம். அவர் இருந்தால் தான் கொடுப்பாரு, இல்லாமல் போனால் கொடுக்க முடியாது. இது ஒரு உண்மையான காரணம். ஆனால் இருந்துக்கிட்டே செய்யாமல் இருக்கிறான் நிறைய பேர். ஓகேவா? அந்த மாதிரியான பாட்டு தான் இந்த ஒரு பாட்டில் சரியான பாட்டில் இந்த கழுதின் யானையார் தான் எழுதுகிறார். அப்போ இந்த பாடலை பாடியவர் யாருன்னு கேட்டால் கழுதின் யானையார் தான். ஆனால் இதில் வர வள்ளல் யார்? ஓரியை குறிக்குது. வள்ளல் ஓரி தான், பாரி கிடையாது, ஓரியை குறிக்குது. அதுதான் முக்கியமானது. கடைசியில் எழுதிக்கிற பாருங்க, வள்ளல் ஓரியை தான் குறிக்குது, வள்ளல் பாரியை கிடையாது. ஓகே, வள்ளல் பாரியை ஓரியை புகழ்ந்து பாடியான கழுதி யானையார் அப்புறம் ஒரு கொஸ்டின் கேட்கலாம். வள்ளல் ஓரியை புகழ்ந்து பாடியார் கழுதின் யானையார் அப்படின்னு நம்மளுக்கு கொஸ்டின் கேட்கலாம். ஓகேவா? Thank you.